அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துலைங்க ஒரு இருபத்தி இரண்டு ஏக்கர் அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இருபத்தி இரண்டு ஏக்கர் பார்த்திங்கன்னா ஒரே இடங்களாக வந்துடுங்க. இது வந்து அமராவதி ஆற்றுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அமராவதி ஆற்றுலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு அடி தூரத்தில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதில் ஒரு ஜல மூலையில் ஒரு கிணறு இருக்குங்க, தனி கிணறு இருக்குங்க. அந்த கிணத்துக்கு பார்த்திங்கன்னா த்ரீ ஒன் ஏ கனெக்ஷன் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, லைன் வந்துருங்க. அது போக பார்த்திங்கன்னா அமராவதி ஆற்றுலேருந்து பைப் லைன் இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா சரிபாதி கூட்டுங்க, வாரத்தில் வந்து சரிபாதி கூட்டுங்க. வாரத்தில் வந்து மூணு நாளைக்கு இருக்குதுங்க பாத்தியம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா பக்கத்தில் எல்லாமே சுற்றியுமே தோப்பு தானுங்க. இந்த தோட்டத்தை சுற்றியுமே தென்னந்தோப்பு ஏரியா தான். நல்லா அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஏரியாங்க. அருமையான செம்மண் பூமி. பாக்ஸ் மாதிரி பார்த்திங்கன்னா ஒரே இடங்களா வந்துடுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு எட்நூறு அடிக்கு மேலேயே தார் ரோடு பேஸ் வருங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸ் ஏரியாங்க. நீங்கள் தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆற்றுக்கால் ஏரியாவில், அமராவதி ஆற்றுக்கால் ஏரியாவில் தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு தோட்டம் வேணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. ஒரு பெரிய பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. விவசாய பர்பஸ்க்கு சூட்டபிள் ஆகுங்க. தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு சூட்டபிள் ஆகும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க. அட்டகாசமான ப்ராப்பர்ட்டிங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. டோட்டல் இருபத்தி ரெண்டு ஏக்கராங்க. நீங்கள் இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. ஒரு பெரிய பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க. தண்ணி வந்து என்றைக்குமே மோஜாதுங்க. அமராவதி ஆற்றுக்கால் பாசனம் இருக்கிறதுனால தண்ணிக்கு வந்து எந்த காலத்துலேயுமே பிரச்சனை.